இன்றைய நாளில் இத்தாலியில பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நடத்தப்பட்டிருக்கு. இது தொடர்பான நிறைய புகைப்படங்களும் வீடியோக்களும் வெளியாகி கொண்டிருக்கிறது. பாலஸ்தீனத்திற்கு எதிராக இஸ்ரேலுக்கு ஆதரவாக இத்தாலி ஒரு நிலைப்பாட்டை எடுத்து வைத்திருக்கக்கூடிய நிலையில காசாவில் இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்றுவதற்கு இப்படியே நிலைமை தொடர்ந்தால் இருபது முதல் முப்பது ஆண்டுகள் வரை ஆகலாம் என்று சொல்கிறது ஐநாவினுடைய தரவுகள். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு எழுநூற்றி ஐம்பதாவது நாளான இன்றோடு பாலஸ்தீனத்தில் தற்போது அமெரிக்காவினுடைய தலையீடு காரணமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிற யுத்த நிறுத்தம் இன்றோடு பதினைந்தாவது நாளாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்படியான சூழல்ல இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் யுத்த நிறுத்தத்தை மீறி பாலஸ்தீன அப்பாவிகள் மீது தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. தைரல் பலா பகுதிகளில் ஒரு சகோதரர் கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாகி இருக்கிறார் என்கிற செய்திகளோடு ஆறு அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்கிற அதே நேரத்தில் தைரல் பலா பகுதிகளில் வான்வழிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஆளில்லா விமானங்களும் பறக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கும் அல் ஜசீரா தன்னுடைய மிக முக்கியமான செய்திகளில் ஒன்றாக வெளியிட்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். தொடர்ந்தும் காசாவுக்குள்ள ஏதோ ஒரு வகையில் அப்பாவி மக்களை பயம் காட்டுகிற பயமுறுத்துகிற வேலையை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் செய்து வரக்கூடிய நிலையில இன்றைக்கு ஐநா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புகளின் பிரகாரம் காசாவில் வெடிக்காத குண்டுகளுடைய ஆபத்துக்கள் தொடர்பான பல எச்சரிக்கைகளை பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு இன்றைக்கு விடுத்திருக்கிறது. குறிப்பாக ஐநாவினுடைய தரவுகள் பிரகாரம் ஏழாயிரம் டன் அளவுக்கு வெடிக்காத வெடிபொருட்கள் காசாவில் இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இதுவரைக்கும் யுத்தத்தில் ரெண்டு லட்சம் டன்னுக்கு மேல வெடிமருந்துகளை இஸ்ரேல் காசாவில் வீசி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஏழாயிரம் டன், ஒரு டன்னுங்கிறது ஆயிரம் கிலோ, இதுல ஏழாயிரம் டன்னுனா எத்தனை ஆயிரம் கிலோ என்கிறத கற்பனை பண்ணி பாருங்க. அவ்வளவு வெடிபொருட்கள், வெடிக்காத வெடிபொருட்கள் காசாவுக்குள் இருக்கிறது என்கிறது ஐநா. இதை தாண்டி இந்த வெடிக்காத வெடிபொருட்கள் மூலமாக கடந்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ளாக படுகாயம் அடைந்தவர்கள் இருபதாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு ஐநாவால் வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே எதிர்கால காசாவிலையும் இந்த வெடிக்காத வெடிபொருட்களால் மிக பெரும் ஆபத்துக்கள் இருக்கிறது என்பது வெளிப்படையான ஒரு விவகாரம். இதனை ஐநா முன்வந்து அவர்களுடைய தரவுகள் பிரகாரம் அகற்ற வேண்டும் என்பது ஒருபுறம் இருக்க, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இது தொடர்பாக என்ன நடவடிக்கைகளை எடுக்க போகிறார்கள் என்கிற கேள்விகளும் நம் முன்னால் இருந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் காசாவில் இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்றுவதற்கு இப்படியே நிலைமை தொடர்ந்தால் இருபது முதல் முப்பது ஆண்டுகள் வரை ஆகலாம் என்று சொல்கிறது ஐநாவினுடைய தரவுகள். ஆனால் ஒப்பந்த பிரகாரம், சமாதான ஒப்பந்தத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட பிரகாரம் இஸ்ரேல் கனரக மெஷினரிஸை உள்ள அனுப்பினாங்கன்னு சொன்னா, அதற்கு அலோவ் பண்ணினாங்கன்னு சொன்னா, உள்ளே வந்து அவர்கள் இந்த குப்பைகளை கட்டிட இடிபாடுகளை அகற்றுவதற்கு ஒரு பத்து ஆண்டுகளுக்குள் வேலையை முடித்து விடலாம் என்கிறது ஐநா. எப்படி பார்த்தாலும் குறைந்தது பத்து ஆண்டுகள், அதிகூடியது முப்பது ஆண்டுகள் வரை ஆகலாம் என்கிற தரவுகளை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இன்றைய நாளில் மிக முக்கியமான இன்னொரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. நமக்கு தெரியும், அமெரிக்காவினுடைய துணை அதிபர் ஜேடி வான்ஸ் இஸ்ரேல் வந்திருந்தார். அதே போன்று அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்குக்கான தூதர் ஸ்டீவ் விட்காஃப்ல இருந்து பல பேரும் இஸ்ரேலில் முகாமிட்டு நிற்கிறார்கள், இந்த யுத்த நிறுத்தத்தை இஸ்ரேல் மீறிவிடக் கூடாது என்பதற்காக. இப்படி இஸ்ரேலுக்கு வருகை தந்திருந்த அமெரிக்காவினுடைய துணை அதிபர் ஜேடி வான்ஸோடு சேர்ந்து ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்திய இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சராக செயல்படக்கூடிய இஸ்ரேலி காட்ஸ் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லி இருக்கிறார். அது என்ன செய்தி என்று சொன்னால், இரண்டு ஆண்டுகள் காசா மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள்ல வெறும் நாற்பது சதவீதமான சுரங்கப்பாதைகளை தான் நாங்கள் அழித்திருக்கிறோம். இது கூட தவறான செய்தியை தான் அவங்க சொல்றாங்கன்னா, இஸ்ரேலுடைய கணிப்பு பிரகாரமே வெறும் பதிமூன்று சதவீதமான பங்கர்களை தான் அழித்திருப்பதாக இஸ்ரேல் நம்புகிறது. இதே நேரத்தில் நாற்பது சதவீதம் நாங்கள் அழிச்சிருக்கிறோம், அறுபது சதவீதத்தை நாங்கள் அழிக்கல என்று சொல்லி ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் பாதியை கூட அவங்களால் அழிக்க முடியாமல் போய்விட்டது என்பதை ஒப்புக்கொண்டிருக்கிற அதே நேரத்தில் மீதம் இருக்கக்கூடிய பல பங்கர்கள் இஸ்ரேல் தற்போது கண்ட்ரோல் பண்ணுகிற பகுதிகளில் இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. எனவே அதற்கு நாங்கள் அடுத்ததாக என்ன பண்றது என்கிற கேள்விகளையும் தற்போது இஸ்ரேலி காட்ஸ் அமெரிக்காவிடத்தில் முன்வைத்திருக்கிறார். இப்ப அவங்க பங்கர்களை அழிக்கிற விதமான செயல்பாடுகளுக்குள்ள போனாங்கன்னா அது உடனடியாக யுத்த நிறுத்த மீறலாக மாறிவிடும் என்பதால் அதையும் இஸ்ரேலால் செய்ய முடியாத ஒரு இக்கட்டான சூழலுக்கு இஸ்ரேல் தள்ளப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, வெஸ்ட் பேங்க் பகுதியில் ஹெப்ரான் பகுதிகளில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மேற்கு கரையில் இருக்கக்கூடிய ஹெப்ரான் நகரத்தின் மீது பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. பதிமூன்றுக்கு மேற்பட்ட அப்பாவி பாலஸ்தீனர்களை அவர்கள் கைது செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் பதிவாகி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைய நாளில் இத்தாலியில பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நடத்தப்பட்டிருக்கு. இது தொடர்பான நிறைய புகைப்படங்களும் வீடியோக்களும் வெளியாகி கொண்டிருக்கிறது. பாலஸ்தீனத்திற்கு எதிராக இஸ்ரேலுக்கு ஆதரவாக இத்தாலி ஒரு நிலைப்பாட்டை எடுத்து வைத்திருக்கக்கூடிய நிலையில இத்தாலியினுடைய பிரதமர் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாகவே செயல்பட்டு வருகிறார். இதையெல்லாம் கண்டித்து தான் இன்றைக்கு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் இத்தாலியிலே நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேல் எப்படியாவது மீண்டும் யுத்தத்தை தொடர்வதற்கு முயற்சி செய்கிறது. அதை தடுத்து நிறுத்துவதுதான் அமெரிக்காவினுடைய மிக பெரும் பணியாகவும் சுமையாகவும் மாறி இருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. வாஷிங்டன்ல இருந்து அமெரிக்காவினுடைய அதிகாரி ஒருவர் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்புகளை இன்றைக்கு அல் ஜசீரா சுட்டிக்காட்டி இருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இறந்த பணைய கைதிகளுடைய உடல்களை கொடுப்பதற்கு தாமதமாகி கொண்டிருக்கிற காரணத்தினால அதை காரணமாக வைத்து யுத்தத்தை ஆரம்பித்து விடுவதற்கு இஸ்ரேல் தடுமாறிக்கொண்டிருக்கிறது என்பதுதான் இங்கு வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான செய்தியாக இருக்கிறது. எப்படியாவது யுத்தத்தை ஆரம்பிக்கணும், அதற்கு இதை ஒரு வழியாக அவர்கள் பயன்படுத்த நினைக்கிறார்கள். ஆனால் வாஷிங்டன் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டா, நீங்க காசாவுக்கு தேவையான கனரக இயந்திரங்களை உள்ள விட்டுட்டீங்கன்னா, புல்டோசர் மாதிரி பெரிய பெரிய வாகனங்கள் எல்லாம் தேவைப்படுகிறது, மெஷினரிஸ் எல்லாம் தேவைப்படுகிறது, அதற்கெல்லாம் இஸ்ரேல் அனுமதிக்காமல் இருக்கிறது. அதையெல்லாம் அனுமதிச்சா உடனடியாக உங்களுடைய பணைய கைதிகளை மீட்டு விடலாம் என்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் கேட்பதை கொடுத்து விட்டால் வேலை முடிந்துவிடும் என்று இன்றைக்கு இஸ்ரேலுக்கு அமெரிக்கா பதில் சொல்லி இருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளை தெற்கு காசா பகுதிகளில் ஹான் யூனுசுக்கு தென்கிழக்கே இருக்கக்கூடிய குடியிருப்பு கட்டிடங்களை இஸ்ரேல் அழித்து வருகிறது. அதாவது இஸ்ரேல் தற்போது கண்ட்ரோல் பண்ணுகிற ஹான் யூனுஸினுடைய பகுதிகளுக்குள்ள இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய கட்டிடங்கள் மேல குண்டு தாக்குதல்களை நடத்தி அதை அழித்து வருகிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இவைகளெல்லாம் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. பாலஸ்தீனம் தொடர்பாக தொடர்ந்து தாங்கள் முக்கியமான கவனங்களை செலுத்திக் கொண்டிருக்கிறோம் என்று கத்தர் இன்றைக்கு அறிவிப்பு விடுத்திருக்கிறது. இந்த யுத்த நிறுத்தம் தொடர வேண்டும், அதற்கான முயற்சிகளைத்தான் எல்லோருமே செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல தான் இந்த செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. எனவே தொடர்ந்தும் இணைந்திருங்கள். பாலஸ்தீனத்தில் அடுத்து அடுத்து என்ன சம்பவங்கள் எல்லாம் நடைபெறுகிறது என்பதை வழமை போல் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். முதலாவது வீடு இவங்களுக்கு தான் கையளிக்கிறோம். உங்களை மாதிரி அன்றாடம் வேலை செய்யக்கூடிய ஒருத்தர் கொழும்புல ஒரு உண்டியலை கொண்டு வந்தார். ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா சம்திங், அதுல காசு இருந்துச்சு. அந்த உண்டியலை கொண்டு வந்தார். என்ன வந்து வீட்டு திட்டங்களை சேர்த்துக் கொள்ளுங்க, இப்படியெல்லாம் சேர்த்து செஞ்சிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாவது வீடு இது சகோதரர் ரியாசுக்குரிய வீடு.
எனக்கு நிறைய கனவு ஒன்று இருந்த அந்த கனவு எனக்கு நிறைவேற்றி அதனால் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் இப்படி ஒரு கனவு நான் நிறைய நிறைய காலங்கள் நான் இப்படி நினைக்கணும் நினைச்சின்னு இருந்தேன். எனக்கு அமைஞ்சிட்டு என் பிள்ளைகள் இப்போ நிம்மதியாக படக்கக்கூடிய அளவுக்கு நிம்மதியாக இருக்கு.
மூணாவது வீடு நம்ம கையளிக்கிற சகோதரர் கரீம் அவங்களுக்கும் அவங்களோட மனைவிக்கும் தான் நம்ம ஒப்படைக்கிறோம். வீடு பிடிச்சிருக்கா? உள்ள போய் பார்த்தீங்களா? சந்தோஷமா? நம்ம ஒப்படைக்கிற நான்காவது வீடு சகோதரி அஸ்மியாவுக்கும் அவங்களோட கணவருக்கும் நம்ம ஒப்படைக்கிறோம். அவங்களோட கணவர் இன்னைக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க. துவா தான் நீங்க நிறைய செய்யணும், சரியா? அல்லாஹ் அவங்களுக்கு அருள் புரிவான். பார்க்குற மக்கள் நீங்க செஞ்ச உதவியால தான் இவ்வளவு நம்ம பண்ணி இருக்கிறோம். அல்லாஹ் அத்தனை பேருக்கும் அருள் புரிவான். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இது இருக்குது. எனவே நிறைய அல்லாஹ்விடத்தில் நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். இன்னும் ஒரு ஒன்பது வீடு கட்டணும் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹ் அதுக்கும் அருள் புரியணும்னு சொல்லி துவா கேளுங்க. அதே மாதிரி ஒரு உம்மா, ஒரு விதவத்தாய், அவங்க எனக்கு ஐயாயிரம் ரூபா காசு அனுப்பிட்டு என் மொபைலில் இருக்குது, எனக்கு கையால் எழுதி ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பியிருக்கிறாங்க, இந்த காசை மகன் சேர்த்து கொள்ளுங்க அப்படின்ட்டு. இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன அமௌண்ட்டுகளாக தான் சேர்த்துருக்கேன். என்னோட யூடியூப் சேனலில் காசாவில் பலஸ்தீனில் மக்களை கொல்றாங்க, அந்த செய்திகளை நம்ம அங்கே என்ன நடக்குதுன்றதை சொல்கிறோம். அதை பார்க்குற மக்கள் தான் அதில் நம்ம சொல்கிற இந்த தகவலையும் சேர்த்து இந்த உதவிகளை செய்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கிறோம். அவங்களுக்காகவும் என்ன செய்யுங்கன்னு கேட்டால் நீங்கள் வந்து துஆ செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம். நான்கு வீடுகள் கிட்டத்தட்ட இவரில் கட்ட முடியும். அதுக்குரிய ஃபவுண்டேஷன் போடுகிற வேலைகளை ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு தான் அதுக்குரிய வேலைகள், ஃபவுண்டேஷன் போடுகிற வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டது. கற்களை கொண்டாந்து போட்டிருக்கிறாங்க. மேலதிகமாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த வேலைகள் நாளை காலையில இருந்து தொடரும் இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிக்க இருக்கிறது. எனவே இந்த வேலைகளும் நீங்க தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும். காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க. சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சதகத்துல் ஜாரியாவாக ஜகாத்து பணத்தையும், ஜகாத்து பெறக்கூடிய எட்டு கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜகாத் நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும். இதில் மொத்தம் நான்கு வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும். இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் இருபத்தி ஐந்து லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம். முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல நான்கு வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும். எனவே இதை இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு என்று சொல்லக்கூடியவங்க முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதற்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வல்ல இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனவே தான் இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்தில் கேட்குறோம். இந்த நான்கு வீடுகள் கட்டிட்டோம்னா மொத்தம் ஒன்பது வீடுகள் முடிஞ்சிரும். அதுக்கு பிறகு இன்னொரு ஆறு வீடு, இப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை வருஷமானாலும் கட்டி கொடுக்கறது எவ்வளோதாங்கிற அடிப்படையில் தான் இதற்காக ஓடிக்கொண்டு. ஒன்றை புரிஞ்சுக்கிறேங்க, நான் இருக்கிறது பொத்துவில்லை இப்போ. ஆனால் நான் உண்மையிலே என்னுடைய வசிப்பிடம் கொழும்பு. இந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக மாசத்துல குறைஞ்சது மூணு தடவையாவது நான் பொத்துவிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே சகோதரர் ஃபௌமி பொறுப்பாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட கொழும்புல இருந்து வர்றதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும், திரும்ப போகிறதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும். இந்த நேரங்களையும் செலவு செய்து தான் நான் இதுக்காக வர்றேன். ஏன்னா நீங்கள் தருகிற பணம் சரியாக போய் சேரணுங்கிறதுக்காக. வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ்விடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள். எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.